உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது என் நெஞ்சம் நிறைந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அது போக இந்த மீன ராசிக்காரங்களாகப்பட்டது ரொம்ப ரொம்ப பொறுமைசாலிகள். விட்டு கொடுத்தால், அதாவது விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை. அந்த பாலிசி இவங்களுக்கு பொருந்தும். இது மாதிரி வந்து வாழ்க்கையில நிறைய விட்டு கொடுத்து நிறைய பொறுமையாக இருந்து அதனால நிறைய சோதனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் நிறைய துரோகங்களையும் சந்திச்சு சில பெண்களால் பிரச்சனைகளையும் அனுபவித்து அதுல பாடம் கத்துக்கிட்டு இனிமேலாவது எங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்தை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மீனராசிக்காரங்க தான். அவங்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது நல்லா இருக்குமா அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. இப்போ அவங்க ஜென்மத்திலேயே சனி பகவான், மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷபத்துல, நான்காம் இடத்துல குரு பகவான் சூரிய பகவான், ஐந்தாம் இடத்துல புதன் பகவான், ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், கும்பத்துல ராகு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்போ இந்த மாத கிரக அடைவுகளால் எங்களுக்கு ஏதாவது எங்க வாழ்க்கையில் கொஞ்சமாவது வெளிச்சம் வருமா? நாங்கள் ஒரு ஸ்டெப்பாவது மேலே ஏறுவோமா? எங்க மக்கள் படிப்பு இல்லை அவங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லை திருமணம் ஆயிருச்சு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இது நல்லா இருக்குமா சார்? நீங்க கேட்ட கேள்வி நியாயமானதுதான். கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையிலுமே இப்ப பிரச்சனை போயிட்டு இருக்குது. அந்த பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா? இல்லை உங்க குழந்தைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை உங்க மக்களுக்கு, இல்லை உங்கள் மக்களுக்கு கல்யாணம் ஆகலை, இது ஏதாவது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அந்த குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. அது போக அதே நான்காம் இடத்திலிருந்து மீனராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க. இந்த பார்வை பலத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய கெட்டது கண்டிப்பாக தீரும், தடைகள் கண்டிப்பாக விலகும். அப்போ இந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், உங்களுக்கு மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள், நீங்க இத்தனை நாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயங்கள், அது உங்களுடைய குழந்தைகளால் இருக்கலாம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ்ல இருக்கலாம், எது எது வேணுமானாலும் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இந்த பீரியட்ல நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப ஜென்மத்துல சனி இருக்கிறார் இல்லையா, அவரை பத்தி கவலையே படாதீங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் இப்ப மூன்றாம் இடத்துல ஆட்சியோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது, குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கும், மனைவியால் நல்ல திருப்தி கிடைக்கும், குடும்பத்துல இழந்த சந்தோஷத்தை கண்டிப்பாக மீண்டும் அடைய போகிறீர்கள். காதல் கல்யாணம் ஒர்க் அவுட் ஆகும். அப்ப நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது போக இந்த சூரியனும் குருவும் ஒரே இடத்துல இணைந்து நான்காம் இடத்துல இணைந்து இருக்கிறதுனால அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால, உங்களுக்கு குருவோடு இருக்கிறதுனால உங்களுக்கு உடம்புக்கு வரக்கூடிய பிணி பீடை பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இது எல்லாமே குறையும். ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ ஒரு விபத்து ஆயிடுச்சு, அட்மிட் பண்ணிக்கிறாங்க, அவருக்கு உயிரே போயிரும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக தப்பிச்சுக்குவார். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த பீரியட்ல நல்லதுதான் நடக்கும். அது போக உங்களுடைய பழக்க வழக்கத்தால் ஒரு உயர்வு கிடைக்கும், நல்ல நட்பு உருவாகும். விஐபினால ஒரு ஒரு நல்ல பழக்க வழக்கத்தின் மூலியமாக நீங்கள் உயர வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக மீனராசிக்காரங்க திரை திரைப்படம், திரை திரை உலகில் இப்போ நீங்கள் ஆட்சி பண்ணலாம். அது போக நீங்கள் கதாசிரியராக கதாசிரியராக இருந்தாலும் அதை ஜெயிப்பீங்க, டைரக்டராக இருந்தாலும் ஜெயிப்பீங்க, கேமராமேனாக இருந்தாலும் ஜெயிப்பீங்க, ஒரு கதாநாயகனாக இருந்தாலும் கதாநாயகியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த பீரியடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து பல நாள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேர் கிடைக்கும். இது உறுதி உறுதியாக நடக்கும். அது போக இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு சில பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேச்சை மட்டும் நிதானமாக பேசுங்க, எங்கேயுமே பேச்சு விட்டுறாதீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாவடக்கம் உங்களுக்கு வந்து நல்ல வழியில் கொண்டு போய் சேர்த்தும். இப்போ கடன் வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் கட்டிடுவீங்க. இந்த பீரியட் வந்து சொத்து வாங்கிறது, ஒரு வீடு வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதோ இல்லை ஏதோ சொத்து வாங்கி போடுறதோ, இதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. அப்படி சொத்து வாங்கினீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது வில்லங்கம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த ஒன்றரை மாதம் வாங்காமல் இருப்பது நல்லது. ஏதோ அர்ஜென்ட்டாக வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா லேகல் பாருங்க, ஒரு இடத்துக்கு அஞ்சு இடத்துல பாருங்க. இப்போ ஒருத்தர் ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சவர், ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர் தான் விற்கிறாரு, அவர் இடம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதெல்லாம் நான் வந்து பேச்சு அடிப்படையிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அதில் தான் பிரச்சனை இருக்கும். அது அவருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதனால் எதையுமே லீகல் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அதுபோக இந்த பீரியடில் மீனராசிக்காரங்க யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம். ஒருத்தர் காரியத்தில் போய் நீங்கள் முன்னாண்ட நிற்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் தெய்வத்தை கும்பிட்டுட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. உங்களுடைய தாய் தகப்பனை கும்பிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சனி பகவானை வணங்குங்க, அதே குரு பகவானை வணங்குங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வணங்குங்க, சனிக்கிழமை நாளில் சனீஸ்வரனை வணங்குங்க. இந்த பீரியடில் அந்த சனீஸ்வரனை வணங்கி வந்தால், அந்த குரு பகவானை வணங்கி வந்தால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி கண்டிப்பாக வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, நீங்கள் நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தை எல்லாமே அனுப்புகிறீங்க, உங்களுடைய உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கும் நீங்கள் பார்த்து என்னை ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.